என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ரெண்டு பேரும் எப்படி ஒட்டி இருந்து போட்டோ எடுத்திருக்காங்க பாருங்க.
போட்டோ எடுக்கல, செல்ஃபி தான் எடுத்தாங்க.
ஓ, செல்ஃபினா போட்டோ இல்லையா?
சரி, இப்போ எனக்கு வேண்டாம் மேடம்.
உன்னை யாருக்கு வேணாம்? அவனுக்கு வேண்டாம். நீ எல்லாம் எதுக்கு அவனுக்கு? அவனுக்கு நல்ல பொண்ணா
எடுக்கல மேடம், செல்ஃபி தான் எடுத்தாங்க.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒன்பது வருஷம்.
ஒன்பது வருஷத்துல உங்களுக்கு எவ்வளவு பசங்க? மூணு பசங்க.
ஃபர்ஸ்ட் குழந்தை.
உனக்கு எட்டு பசங்க, எட்டு குழந்தை. அப்போ அதை மட்டும் தான் பண்ணிருக்கீங்க.
இருக்கு என்றால் காட்ட போடுங்கடா பக்கடா பசங்களா.
வேற எதுவும் செய்யல.
நானும் உங்களை ரொம்ப நாளா பார்த்துட்டு தான் இருக்கேன், பிடிச்சிருக்கு, அதனால தான் சொல்றேன். நான் எல்லாருக்கும் ஐநூறு ரூபா தான், உங்களுக்காக மட்டும் இரநூத்தம்பது ரூபாய்.
ஆடாமல் ஆடுகிறேன், போடாமல் போடுகிறேன், ஆம்பளையை தேடுகிறேன், வா வா.
காத்து கருப்பு கண்ணாடி வீரியடி எடுறா.
மறைந்திருந்தும் தாக்கம் காதலியே. யாருமே நம்பாதீங்க பிரான், பொண்ணுங்களே நம்பாதீங்க பிரான். உங்க காசை அப்புறம் வாங்கி சாப்பிட்டு அளப்பறைய கூட்டி விட்டு ஏமாத்தி ஓடி போடுவான் பிரான். அவ்வளவுதான் பிரான், ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான்.
டங்குவார் கிழிஞ்சிருச்சு பிரான்ஸ், அவ்வளவுதான்.
உங்கள் காதலின் திட்டம் என்ன?
கண்டிப்பா வந்து டூ க்ரோஸ் ஆச்சு அசெட் இருக்கணும் அவனுக்கு. அவனோட பேக்ரவுண்ட் பார்ப்பேன். அம்மா அப்பாலாம், அப்பாவும் அவங்களோட அப்பாவும் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும், நல்லவரா இருக்கணும். அதுக்கப்புறம் அவன் ஏர்ன் பண்ற சேலரி வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி
ரெண்டு கோடிக்கு சொந்தக்காரன் உன் மூஞ்சிய வேலைக்காரியா கூட எடுத்துக்க மாட்டான். அவன் லெவலுக்கு கஞ்சி குடிக்கிறது தான் கரெக்டு. அது செட் ஆகும், அவனை எடுத்துக்கடி.
தௌசண்ட்க்கு மேல கண்டிப்பா இருக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம். எங்கேருந்து வரீங்க?
ஐயோ ஆனந்தமே.
எங்கேருந்து வரீங்க முருகன்?
உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
ஆசை இருந்ததா?
மேடத்தை கரெக்ட் பண்ணிடுவா போலயே, இழிச்ச வாயே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.